கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய மக்கள் சந்திப்பு கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் பலியாகிய சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐ தொடர்ந்து விசாரித்து வருகிறது. இன்று தவெகவின் உயர்மட்ட நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்சி ஆனந்த் கரூரில் உள்ள சிபிஐ முகாம் அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜரானனர். இருவரிடமும் சிபிஐ விரிவான விசாரணை மேற்கொண்டுள்ளது. செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற விஜயின் மக்கள் சந்திப்பில் ஆயிரக்கணக்கானோர் திரள்வதால் தீவிர நெரிசல் ஏற்பட்டது. அந்த நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது மாநிலம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை தொடக்கத்தில் தமிழக அரசு அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்தது. இந்த விசாரணைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் பரிசீலித்து கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐக்கு மாற்றி விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழுவையும் நியமித்தது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி சிபிஐ கூட்ட நெரிசல் ஏற்பட்ட வேலுச்சாமிபுரம் பகுதியில் வியாபாரிகள் மற்றும் பல்வேறு தரப்பினரை நேரில் ஆஜராகச் செய்து விசாரித்தது. கூட்ட நெரிசல் ஏற்பட்ட சாலையை நவீன கருவிகள் மூலம் அளவீடு செய்து ஆய்வு மேற்கொண்டது. மேலும் விஜய் பயணித்த பிரசார பேருந்திலிருந்த சிசிடிவி காட்சிகளையும் சிபிஐ பெற்று ஆய்வு செய்து வருகிறது. இந்த விசாரணையின் அடுத்த கட்டமாக இன்று தவெக பொதுச் செயலாளர் புஸ்சி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனாவிடம் சிபிஐ விசாரணை நடத்தியுள்ளது. சம்பவ நேரத்தில் விஜயின் பிரசார வாகனத்தில் ஆதவ் அர்ஜுனா இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பில் இருந்ததாக கூறப்படும் புஸ்சி ஆனந்த் மீது மாநில எஸ்ஐடி ஏற்கனவே வழக்கு பதிவு செய்துள்ளது. கரூர் கூட்ட நெரிசல்.